her husband went to how does day ரெண்டாவது வாக்கியத்தை ஸ்பெல் பண்ணு h எஸ் s b a n d husband day, husband ரா ஏன்டா மானத்தை வாங்குற சரிண்ணா அண்ணா நான் ரத்னாவோட friend பாத்து இருக்க உங்க விடுதலைக்கு ரத்னா அனுப்புன வீடியோ ஆதாரம்தான் காரணம் ஒரு நன்றி கூட என்ன வருத்தப்படுறான் அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன் சரி நீங்க போங்க வர என்ன சரி பே பெங்க உயரம் பார்க்கணும் நீ போன்ல பாருப்பா உன் கூட இருக்குறது ஒண்ணுதான் சாமியாரா போறது ஒண்ணுதான் ரொம்ப தேங்க்ஸ் டி i <laughs> என்ன இது பூசுற ஓ உனக்கு தெரியாதா இது நம்ம கலாச்சாரம் பெண்கள் மஞ்சள் பூசி குளிக்கணும் ஓஹோ மேனிக்கு ரொம்ப நல்லது அப்படியா நம்ம முன்னோர்கள் வழக்கம் இது நான் பூசினதே இல்ல இதுக்கு அப்புறம் நானும் கடைபிடிக்கிறேன் சரி உட்காரு நான் குளிச்சிட்டு வரேன் சரி ஓகே உனக்காக என் அன்பளிப்பு ஓ, நல்லா இருக்கே சரி நீ இதை கட்டிட்டு வா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் இதோ ஒரு நிமிஷம் வந்துடுறேன் சரி உக்கார் ஓகே என்ன இது மை கண்மை நான் போட்டதே இல்லை கூடு எனக்கும் நானும் போட்டுக்கிறேன் இந்தா போட்டுக்கோ சரி இந்தா எனக்கு தெரியாது நீயே வச்சு விடு திரும்பு சரி வா போலாம் இல்ல எனக்கு ஆள் இருக்கு என்ன கூட்டுவாரிங்க பாரு அதிசயத்தை ஜோடி கிளிகள் ஜோடிகள் இல்லாத முயற்சி பண்ணி இவங்களை கட்டிக்க போறவன் கொடுத்து வச்ச

நாம் நம்போகும் காதல் காத்திருக்கு ஒன்று மூக்கு ஏ நாளேத்திருக்கு இதா அம்மன் கோவிலா? ஆமா, காமாச்சி அம்மன் கோவில். நைஸ்! கொஞ்சம் பூசி விடு சுந்தர் கிட்ட ஏதாவது உன் விருப்பம் அதுக்கு தெரியுமா இல்ல நந்தினி பேசுறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா எப்படி சந்தர்ப்பா வரும்போது சரி நந்தினி சொல்லிடுறேன் பாருங்கள் பாரு வாங்க போறானுங்க பாட்டி தாத்தா பேர் என்ன தாத்தா பேர் நான் சொல்ல மாட்டேன் காசு குடுக்குறேன்னு சொல்லு ஓடி ரூபா குடுத்தா கூட சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டற தாத்தா எனக்கு சாமி மாதவி என்ன பேசுறாங்க இங்க புருஷன் பேரு சொல்ல மாட்டாங்க ஓ ஏன் சொல்ல கூடாது இது நம்ம கலாச்சாரம் அப்படியா எங்க ஊர் பொண்ணுங்க எல்லாம் புருஷன் பேரன் சாகர வரைக்கும் சொல்ல மாட்டாங்க ம் வாட் இண்டஸ்ட்ரிங் கல்ச்சர் இதுக்கப்புறம் நானும் யாள பேரை சொல்லி கூப்பிட மாட்டேன் சரியா சரி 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 வா மருதாணி அரைச்சு வச்சிருக்கேன் உனக்கும் வச்சிருந்துடுறேன் உட்காரு நான் போய் மருதாணி எடுத்துட்டு வரேன் என்ன எழுதுற எங்க அத்தா வெளிநாட்டுல இருக்காரு அவரோட பேரு அப்படியா ரத்னா நல்லா இருக்கா நல்லா இருக்கு நானும் ஆள் பேர் எழுதியிருக்கேன் இது நல்லா இருக்கா உம் நல்லா இருக்கு எங்க அண்ணன் தேடுவாரு சரியா நான் கிளம்புறேன் சரி போயிட்டு வா